Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு அக்வாரியத்தை தான் விசிட் பண்ணியிருக்கோம். இந்த அக்வாரியத்தில் வந்து ஃபிஷ்ஷு, அப்புறமா வந்து ஃபிஷ் டேங்கு, ஃபிஷ் டேங்கில் வந்து எந்த மாதிரி வந்து டாய்ஸு, அப்புறம் வந்து கூழாங்கற்கள், இந்த மாதிரி என்னென்ன தேவையான திங்ஸ் இருக்கோ எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறமா பேர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பேர்ட்ஸுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் பூனைக்கு உள்ள ஃபுட்டு, இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. இன்டோர் கலெக்ஷன்ஸ், பாட் கலெக்ஷனும் நிறைய வச்சுருக்காங்க. இது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அக்வாரியம் எங்கே இருக்குதுன்னா, மண்டைக்காட்டில் புதூரில் கண்ணாளம்மன் சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த star Aquarium இருக்குது. இந்த அக்வாரியத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. புறா, லவ் பேர்ட்ஸு, அப்புறமா வந்து இந்த லவ் பேர்ட்ஸ்லேயே வந்து இந்த கொண்டை குருவி மாதிரி வர்றது அந்த வெரைட்டிஸ் இருக்குது. காக்டைல் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து ஆப்ரிக்கன் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. புறாவில் வந்து நார்மலாக இருக்கிற புறாவில் வேறு வேறு கலர்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து ஃபேன்சி புறாவும் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் ஃபேன்சி புறா. அழகாக ஹாயாக உட்காந்துட்ருக்காங்க எல்லோரும். அப்புறமா வந்து இதை வந்து நிறைய டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த டாய்ஸ் வந்து நம்ம நார்மலாக ஷோகேஸில் வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபிஷ் டேங்குக்கு உள்ளாடி வைக்கிற மாதிரி உள்ள டாய்ஸ் தான். அப்புறமா வந்து நமக்கு வந்து இங்கே ஃபிஷ் டேங்க் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இது போக நமக்கு வந்து பெரிய ஃபிஷ் டேங்க் அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும், சின்னது எந்த மாதிரி வேணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஃபிஷ் டேங்க் வந்து செஞ்சும் கொடுப்பாங்க. ஃபிஷ் டேங்க் செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறமா வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்குற கூடு இருக்குது, அதுவும் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி மாடல் கேட்குறீங்களோ அந்த மாடலை செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபிஷ் டேங்க் வாங்கிட்டும் அந்த டாய்ஸ் எல்லாம் வாங்கி கூழாங்கற்கள் எல்லாம் வாங்கி நம்மளே செட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கலர் கலர் ஃபிஷ் தான் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் போனதுமே பேர்ட்ஸை தாண்டி அடுத்தது ஃபஸ்ட்டாக இருந்து இந்த ஃபிஷ்ஷு தான். நான் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன். அவ்வளோ கலர்ஸ் இருந்துச்சு. அப்புறமா வந்து ஃபைட்டர் ஃபிஷ்ஷு வந்து பவுலில் போட்டு வச்சுருக்காங்க. அதுலேயுமே நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக வச்சுருக்காங்க, உள்ளே இன்னுமே நிறைய இருந்துச்சு. அப்புறமா வந்து இதை வந்து அடுத்து இன்னொரு வகையான மீன்.
பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்டிவாக அழகாக இருந்துச்சு இந்த ஃபிஷ்ஷுமே. அந்த செட்டிங்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறமா இது ஒரு வகையான ஃபிஷ்ஷு. எனக்கு ஃபிஷ்ஷோட நேமெல்லாம் அந்தளவுக்கு தெரியலை. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. பியோர் ஒயிட் இருக்குது, ஒயிட் வித் பிளாக் இருக்குது. அதோட இறகு இதெல்லாமே பார்க்கவே அவ்வளோ அழகு. அப்புறமா வந்து இது வந்து பியோர் ஒயிட்டும் அப்புறமா வந்து சீப்ரா ஃபிஷ்ஷும் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். சீப்ரா ஃபிஷ்ஷுன்னு தான் நினைக்கிறேன். பட் வந்து எனக்கு கிளியராக தெரியலை. இது ஒயிட் ஏஞ்சல்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிஷ் கலெக்ஷன்ஸ் எது வேணாலும் நீங்கள் வந்து இந்த அக்வேரியத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இது ஒரு வகையான ஃபிஷ்ஷு. அப்புறமா வந்து இது கோல்டன் ஃபிஷ்ஷு தான் நினைக்கிறேன். ஆரஞ்சு கலரில் இருக்கிறது. பாருங்கள், இதுவுமே அழகாக க்யூட்டாக இருந்து உட்காந்துட்ருக்காங்க. ஒரு ஆள் நீந்தி போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறமா வந்து இன்னும் இது இன்னொரு வெரைட்டியான ஃபிஷ்ஷு. இதில் வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன மினியேச்சர் கிச்சன் செட்டில் உள்ள ஒரு அடுப்பு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே வந்து மினியேச்சர் கிச்சன் செட்டில் உள்ள பானை வச்சுருக்காங்க. அதில் பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கிறது. தீ போட்டு புகை வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு, அழகாக இருந்துச்சு. அப்புறமா நத்தை இருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம இறால் மீனுன்னு சொல்லுவோம்ல, அந்த மீன் தான். அப்புறமா இது இன்னொரு வகையான ஃபிஷ்ஷு. அதோட வால் பகுதி மட்டும் அந்த ப்ளூ கலரில் அந்த ஆஷ் கலரில் இருக்குது. பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்புறமா இன்னொரு நத்தை இருக்குது. நான் அதை தொட்டு பார்த்தேன். அது ஏதாச்சும் உள்ளே போகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இல்லை, வெளியே கிளாஸுக்கு வெளியே தான் தொட்டு பார்த்தேன். அப்புறமா இது வந்து white colour, pure white colour fish. அப்புறம் பியூர் பிளாக் கலர் ஃபிஷ்ஷு. அப்புறமா வந்து நம்ம செடியும் சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக நம்ம வந்து மீன் தொட்டிக்குள்ளே வைக்கிற மாதிரி. அப்புறமா வந்து இது வந்து ஃபைட்டர் ஃபிஷ்ஷு தான். இது இன்னும் கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. பச்சை, மஞ்சள், ரோஸு, ஒயிட்டு, அப்புறம் மிங்கிள் ஆகி அப்படி நிறைய கலர்ஸில் வச்சுருக்காங்க ஃபைட்டர் ஃபிஷ்ஷு. இதுலேயுமே பவுல் வந்து 2-3 வெரைட்டியாக பவுல் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. நமக்கு வேணும்னா வேறு பவுல் வாங்கிட்டு ஃபிஷ்ஷை தனியாக வாங்கிக்கலாம். இல்லை இந்த பவுலோட வேணும்னா இந்த பவுலோடு சேர்த்து நம்ம வாங்கிக்கலாம்.
பாருங்க. அதுக்கப்புறமா இது இன்னொரு வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷு. இது பேக்கில் வந்து அந்த சீனரி வச்சுருக்கிறது செம்மையாக இருக்குது. அப்புறமா இது yellow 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 with black. இது வந்து பியூர் பிளாக்கு. எல்லாமே ஒவ்வொரு கலர்ஸில் வித்தியாச வித்தியாசமாக பார்க்குறதுக்கு அப்படி சுற்றி சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஆல்ரெடி பியூர் ஒயிட் வந்து வேறு மாடல் பார்த்தோம், இது இன்னொரு மாடல் வெரைட்டி கலெக்ஷன். அப்புறமா இந்த பிளாக்ல வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஃபிஷ்ஷாக இருக்குது. ஃபிஷ் டேங்க் நான் சொன்னேன்ல, இங்கே சேல்ஸுக்கு வச்சுருக்க ஃபிஷ் டேங்கு இது இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வேணும்னு கேட்டோன்னா புதுசாக நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமா இன்டோர் கலெக்ஷன் பிளான்ட்ஸ் வைக்கிற பாட்டு, சின்ன பாட்டும் இருக்குது, பெரிய பாட்டும் இருக்குது. இவங்களோட பக்கத்துலேயே ஒரு நர்சரியும் வச்சுருக்காங்க, குட்டியாக ஒரு நர்சரி. நான் வந்து அது வீடியோ கவர் பண்ணலை, இனி நெக்ஸ்ட் டைம் போகும்போது கவர் பண்ணிவிட்டு போடுறேன் வீடியோவாக. அப்புறமா வந்து இது வந்து நம்ம ஃபிஷ் டேங்குக்குள்ளே போடுற திங்ஸ் தான். பிளாஸ்டிக்கில் வந்து நண்டு, நத்தை, ஸ்டோனு, ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா ஃபிஷ் டேங்க்குள்ளே வைக்கிற மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பூனைக்குள்ளே ஃபுட் வச்சுருக்காங்க. அப்புறமா நம்ம வந்து சிங்கிளாக லவ் பேர்ட்ஸ் போட்டு வளர்க்குற மாதிரி அதுக்கு தனியாக கேஜ் வச்சுருக்காங்க. ஹேங்கிங் பாட்ஸ் இருக்குது நிறைய. அப்புறமா இதெல்லாமே நம்ம வந்து இந்த மீன் தொட்டிக்குள்ளே போடுற அந்த கூழாங்கற்கள் தான். நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுட்டு அதுலேயுமே மேலாப்பில் போட்டுக்கலாம், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இது வந்து எங்களோட ரிலேஷன் தான், ஒரு மாமா. அவங்க வந்து இங்கே வேறு ஒருத்தவங்க வந்து ஃபிஷ் டேங்க் கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிஷ் டேங்கை ரெடி பண்ணியாச்சு. அதில் வந்து பிக்சர் ஒட்டுறதுக்கு அளவு பார்த்துட்ருக்காங்க. இது வந்து பூனைக்கு டாகுக்கு உள்ள எல்லா ஃபுட்டுமே வச்சுருக்காங்க.
பாருங்க, அது பூனை டாகுன்னு பிக்சர்லாம் போட்டு அப்படி சூப்பராக அழகாக எல்லாம் இருக்குது. நம்ம ஒன்ஸ் உள்ளே போனோன்னா நம்ம வந்து இப்போ மீன் வளர்த்துறோன்னா அதுக்கு என்னென்ன தேவையான திங்ஸோ எல்லாம் வாங்கிக்கலாம். பேர்ட்ஸ் வளர்த்துறோமோ அதுக்கு என்னென்ன தேவையான திங்ஸோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக இங்கே டாக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக டாக்ஸ் இல்லை. ஸோ இருந்திருந்தால் அதையும் சேர்த்து நான் காமிச்சிருந்துருப்பேன். ஸோ அது டாக்ஸ் எல்லாம் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இல்லாததுனால நம்ம திங்ஸை மட்டும் காமிச்சிருக்கோம். அப்புறம் ஷாம்பு இந்த மாதிரி எல்லா திங்ஸுமே வச்சுருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஷ்ஷு பேர்ட்ஸ் இந்த மாதிரி எது வாங்கணுன்னாலும் போய் நீங்கள் இந்த அக்வேரியத்தை விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. வெளியே வரும்போது இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கவர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். பாருங்கள், க்ரீனு, எல்லோ, அப்புறமா வந்து இது வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. Tata, bye bye.